அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. அறிவினான் ஆகுவதுண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. இந்த குறளோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்னர் டிஎன்பிஎஸ்சியிடமிருந்து குரூப் டூ தேர்விற்கு விண்ணப்பித்த அனைவருக்கும் ஒரு எஸ்எம்எஸ் ஒன்று டிஎன்பிஎஸ்சிலேருந்து சென்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த எஸ்எம்எஸ் என்ன டீட்டெயில்ஸ் சொல்லுது அப்படின்னா, அங்கே பாருங்கள், to select yes or no in the drop down for the column have you studied biology or botany or zoology as one of the subject in H S C in the group two and group two A service online application without fail. O T R has been opened from uh, September twenty-two to September twenty-fifth up to eleven fifty-nine P M அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது டிஎன்பிஎஸ்சிக்கு விண்ணப்பித்து தேர்வு எழுதியவர்களில் தேர்வு எழுதியவர்களில் இதில் அந்த இதெல்லாம் இல்லை, பட்டு நம்ம தேர்வு எழுதினா தானே இதெல்லாம் பண்ணியாகணும். தேர்வு எழுதலாட்டி ஆட்டோமேட்டிக்காக நம்ம வெளில போயிடுறோம். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த அடனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆடனமில் ஒரு டுவெண்ட்டி நைன் வேக்கண்டு, அதாவது வெட்டினரி சயின்ஸ், அதாவது veterinary department, animal husbandry and veterinary science department. So அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு இருபத்தி ஒன்பது அசிஸ்டண்ட் வேக்கண்ட் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அனிமல் ஹஸ்பண்டரியில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து சயின்ஸ் பேக்ரவுண்டு மேஜர் வந்து படிச்சிருக்கணும். எங்கே லெவன்த்து டுவெல்த்தில் அந்த மாதிரி ஒரு ஜிஓ. ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்க அப்ளை பண்ணும்பொழுது அந்த வேக்கண்ட்டு, சாரி அவங்க நோட்டிஃபிகேஷன் டிஎன்பிஎஸ்சி ரிலீஸ் பண்ணும்போது அந்த வேக்கண்ட்டு இல்லை, சரிங்களா? ஸோ இப்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த வேக்கண்ட் ஆட் ஆகிருக்கிறதுனால ஸோ இப்போது அவங்களுடைய நம்மளுடைய ஓடிஆரை வந்து இந்த இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினொன்றுலேருந்து இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினொன்று வரைக்கும் ஓப்பனில் வச்சுருப்போம். ஸோ அப்போது உங்கள் ஓடிஆரை ஓப்பன் பண்ணி நீங்கள் லெவன்த்து டுவெல்த்தில் biology or botany or zoology பாடங்கள் படிச்சிருக்கீங்களா? பயாலஜி படிச்சிருக்கலாம், அல்லது பயாலஜி குரூப் ஆர் பாட்டனி ஒரு சப்ஜெக்டாக இருக்கலாம், அல்லது சுவாலஜி ஒரு சப்ஜெக்டாக இருக்கலாம். இருக்கா இல்லையா, எஸ் ஆர் நோ, அதை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணி அப்டேட் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒருவேளை அப்டேட் கொடுக்கலாட்டி என்ன சார் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்றும் ஆகாது. அப்டேட் நீங்கள் பண்ணலை, மறந்துட்டீங்க அப்படின்னா உங்களை இந்த இருபத்தி ஒன்பது வேக்கண்ட்டுக்கு மட்டும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? கம்பல்சரி மற்றபடி எல்லா போஸ்ட்டுக்குமே அப்ளிகபிள் ஆகும். ஓகேவா? அதுதான், வேறு ஒன்றும் டீட்டெயில்ஸ் கிடையாது. ஸோ அதனால் அனைத்து மாணவ செல்வங்களும், அதாவது குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எழுதின அனைத்து மாணவ செல்வங்களும் இந்த டேட்லேருந்து, சரிங்களா, அதாவது நாளையிலேருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ஓடிஆரை ஓப்பன் பண்ணி உங்களுடைய பாஸ்வேர்டு, ஒன் டைம் பாஸ்வேர்டு ஐடியை இன்புட் பண்ணி நீங்கள் உள்ளார போயிட்டு எஸ்ஆர் நோ கொடுத்துக்கோங்க. சரிங்களா? நீங்கள் மாறி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? மாற்றி எதுவும் கொடுத்துட வேண்டாம். சயின்ஸு பியூர் சயின்ஸாக இருக்கலாம், அல்லது பயாலஜி மேத்ஸ் பயாலஜியாக இருக்கலாம். சரிங்களா? கம்ப்யூட்டர் பயாலஜி கூட சில குரூப்பில் சில ஸ்கூலில் இருந்தது. ஸோ எனிவே நீங்கள் botany or zoology or biology அப்படிங்கிறது ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக உங்களுடைய ஹையர் செகண்டரி எஜுகேஷனில் இருக்கணும். லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போது அந்த மாதிரி இருந்திருக்கணும். சரிங்களா? ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நோன்னு கொடுத்துடலாம். சரிங்களா? ஸோ எல்லோரும் அப்டேட் பண்ணுங்கள். அப்புறமேல நிறைய ஸ்டூடெண்ட் வந்து குரூப் ஃபோருக்கு கட் ஆஃப் நம்ம போட்டிருந்தோம். அதே மாதிரி குரூப் ஃபோர் கட் ஆஃப் வந்து டைப்பிஸ்ட்டுக்கு கட் ஆஃப் போடுங்க சார் அப்படி சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் நிறைய ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து ஏப்ரல் மாதம் நடக்கும்னு சொல்கிறாங்களே, அது பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார் அப்படி சொல்லி நிறையா கேட்குறாங்க உண்மையான்னு சொல்லிட்டு. ஸோ அது சம்மந்தமாலாம் நான் அடுத்தடுத்து வீடியோ போட்டுருக்கேன். சரிங்களா? ஓகே, இந்த மாதிரியான தகவல் உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம பெஸ்ட் ஐஏஎஸ் அகாடமி பட்டுக்கோட்டை அப்படிங்கிற யூடியூப் சேனலை நீங்கள்